Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களை குரோதி வருஷம் ஆவணி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் வந்து இந்த மாத பலன்களை சொல்லுவோம். இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும், கடக ராசியில் புதன், சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது, கும்ப ராசியில் வக்கரம் பெற்ற சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த மாதம் வந்து பதினேழாம் தேதி ஆவணி மாதம் பிறகிறது. பதினேழாம் தேதி கார்த்தால ஒரு ஆறு ஆறே கால் மணிக்கு சூரியன் ஒரு மாதத்திலிருந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார். இது வந்து சௌரமான மாதம் அப்படின்ற வழக்கத்தில் நம்ம கொண்டாடுறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்ப்போமேயானால் எடுத்த உடனே பதினெட்டாம் தேதி அல்ல பத்தொம்போதாம் தேதி பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிக் யஜுர் உபாகர்மா அப்படின்னு போட்டிருக்கு. ரிக் யஜுர் உபாகர்மா அப்படின்னா வேதத்தினுடைய ஆரம்ப நாள் அப்படின்னு சொல்லணும். வேதம் பயிர்க்கிறதுக்கு, வேதத்தினுடைய அத்தியனம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறது இந்த பூணல் மாத்திப்பா இன்னைக்கு. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லக்கூடியது. வேதத்தினுடைய நாள் இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்றது வேத அத்தியனம் பண்ணுறதுக்கு சொல்லிக்கிறதுக்கு இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சாம வேதத்திற்கு உண்டான உபாகர்மா அந்த காலகட்டத்தில். இருபதாம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காயத்ரி ஜபம் எல்லாருக்குமே ஒரே நாள்லேயே வந்துடுறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி, வாஸ்து நாள் வேற அன்னைக்கு. மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது தேய்பிறை சதுர்த்தி, வாஸ்து நாள் வேறு, வாஸ்து நிதிரை விடும் நாள். ஒரு வருஷத்துக்கே ஒரு எட்டு நாள் தான் வாஸ்து வாஸ்து நிதிரை விடுறார். இந்த காலகட்டத்தில் வந்து தோஷம் எதற்குமே கிடையாது. அதாவது திதி, வாரம், நட்சத்திரம் எந்த தோஷமுமே கிடையாது. இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது பார்த்தாலேயானால் அதாவது மதியம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு மணி வரலும், அதாவது நாலு ஜீரோ ஒன்று வரலும் வந்து வாஸ்து கண் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம். இதை வந்து அஞ்சா அஞ்சா பிரிச்சுக்கிறா, பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கிறா இந்த ஒன்றரை மணி நேரத்தை. இதன் மூலியமாக வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய காலை கடன்களை முடிக்கிறது ஒன்று, ஸ்நானம் பண்ணுறது ரெண்டு, அதற்கப்புறம் மூன்றாவது விஷயம் வந்து அவர் பூஜை பண்ணுறது, நாலாவது போஜனம் பண்ணுறது, அதற்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிக்கிறது. இந்த போஜனம் பண்ணும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரமுமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம், அதாவது நாலு மணிக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி நாலு முப்பத்தி அதாவது மூணு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஒன்று இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு கிர இது ஆரம்பித்தோம்னாலும், அதாவது வீடு சம்பந்தமாக இது வாசக்கால் நடுறது, மனைக்கால் ஊன்றது, அதை தவிர வந்து வீட்டுக்கு வந்து இது டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அது நிச்சயமாக எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றதும், வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாள்ன்றதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது. அதற்கப்புறம் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி. பொதுவாகவே ஸ்ரீ ஜெயந்தி பார்த்தாலேனால் அஷ்டமி ஒரு நாள் வரும், ஒரு நாள் ரோஹிணி நட்சத்திரம் வரும், இது ரெண்டும் சேர்ந்தே வர்றது இந்த வாட்டி. அதனால் ஸ்ரீ ஜெயந்தி எல்லாருக்குமே முன்னித்திரியம், அதை தவிர வந்து ஸ்ரீ சன்னதி எல்லாருக்குமே இந்த வாட்டி ஸ்ரீ ஜெயந்தி ஒரே நாள்லேயே வந்துடுறது. இது ஒரு பெரிய விசேஷம். அதனால் ஸ்ரீ ஜெயந்தி கிருஷ்ணர் கிருஷ்ணர்னுடைய இது சொல்லக்கூடியது, கிருஷ்ணர் பிறந்த தினமாக சொல்லக்கூடியது. அஷ்டமி ரோகிணி பிறந்த நாளில், ரோகிணி நட்சத்திரத்தில் உண்டான நாளில் ராத்திரி பிறந்ததாக சரித்திரம். அதனால் கிருஷ்ணர் பிறந்தது ரொம்ப நல்லாவே எல்லா இடத்துலையும் கொண்டாடுவா. மதுரா, துவாரகை இதிலெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான, என்டையர் இந்தியா கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான ஒரு ஃபங்க்ஷன் இது. அடுத்தது பார்த்தாலேயானால் இந்த வாட்டி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டும், செய்யக்கூடியது. அதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே க்ஷேமம் இருக்கும். அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறைகளும் நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த இது வந்து ஜோதிடத்தில் மிக பெரும்பான்மையான விஷயத்தை சொல்லக்கூடியது. அதாவது அஞ்சு ஒம்பது அப்படின்னு இந்த ரெண்டு இடத்தையும் வந்து சொல்லக்கூடிய போது ஒன்பதாம் இடமோ அஞ்சாம் இடமோ கெட்டு போயிருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அவர்களுடைய குலம் விருத்தி அடைகிறதோ இல்லை அவரால் வந்து அந்த குலத்திற்கு ஏற்றமோ வராது. அது ஒரு பெரிய செட்பேக் ஆகிடும். அதனால் அது வந்து பித்ருக்களின் தோஷமாக கூட இருக்கலாம். அப்படின்றதுனால தான் வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும் அப்படின்னு சொல்கிறது. அஞ்சாம் தேதி அன்னைக்கு அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தோன்னா யஜுர் உபாகர்மா ஏற்கனவே சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயக சதுர்த்தி, ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. அதனால் வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது. என்டையர் இந்தியாவை இதுக்கு, அதாவது சுதந்திர போராட்டத்திற்கு போராட்டத்திற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னெடுத்து சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கின பெருமை நம்மளுடைய தேசபக்தர்களுக்கு சாரும். அதை தவிர வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி விழான்றது வந்து இந்தியா முழுவதிலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷம், முதல் பண்டிகையாக சொல்லப்படுறது. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் வாமன ஜெயந்தி வருது. அதாவது பதினஞ்சா, அதாவது வாமன ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை அப்படின்னு சொல்லுவாள். கேரளாவில் ரொம்பவும் பிரசித்தி. அதனால் இந்த மாதம் மொத்தமே வந்து பண்டிகைக்கான திருநாளாகவே இருக்கும். அதனால் கவலையே பட வேண்டாம். எல்லா விஷயங்களும் சந்தோஷங்களும் திருமணத்திற்கு எல்லா விதமான ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால், அதாவது போன மாதம்ன்று சொல்லக்கூடியது ஆடி மாதம், கடக மாதத்தில் வந்து எல்லா கோவில்களிலும் ரொம்ப ஃபங்க்ஷன்லாம் அதிகமாக இருந்திருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா வீட்டினுடைய ஃபங்க்ஷன், அதாவது கல்யாணம், காது குத்தல், சீமந்தம் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த மாதம் வந்து தட்சிணாயனத்தில் ஒரு பெரிய ஏற்றமான மாதம். ஏன்னா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா புரட்டாசி மாதம், அது பித்திருக்களுக்குன்னே சொல்லக்கூடியது. அதனால் இந்த மாதத்தில் வந்து திருமணங்கள் அதிகமாக நடக்கும். எல்லா விதமான விசேஷ விசேஷங்களும் நல்லபடியாக நடக்கும். எல்லாரும் கூடி குளிர்ந்து எல்லோர் எம்பாவாய் மாதிரி எல்லாரும் கூடி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எல்லா விதமான ஏற்றமான காலகட்டங்களும் நடக்கிறது. இந்த மாதத்தில் செவ்வாய் பகவானும் மாறுறார். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கிற செவ்வாய் மிதுனத்திற்கும், சுக்கிர பகவானும் வந்து சிம்மத்தில் இருக்கிற சுக்கிரன் வந்து கன்னியில் மாறி நீச்சப்பட்டு போகிறார். அதற்கு பிறகு இந்த மாத கடைசி, அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வர்றார். இதுதான் வந்து இந்த கோல்சாரத்தின் பெயர்ச்சிகள் இந்த மாதத்தில் நடக்கக்கூடியது. சரி, உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, பாத சந்தி இருக்கா, லக்ன சந்தி இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய இன்றைய கோல்சாரத்தை வைத்து என்ன நிலைமைன்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம், உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நான் சொல்கிறேன். உங்களுக்கு அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன். அந்த கட்டணத்துக்கு உண்டான பேமெண்ட்டை போட்டுட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஆவணி மாதம் குரோதி வருஷத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த மாதத்தில் இருக்கிற பெரிய ஏற்றமான காலம். பொதுவாகவே பார்த்தோம்னா மாச கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாதத்தினுடைய பெயர்ச்சிகளை வச்சு தான் வந்து இந்த மாத பலன்கள் சொல்லும். சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது. இதன் மூலியமாக வெளியூர், வெளிமாடு, மாநிலம், வெளிநாடு போல செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியனாக இருக்கிறதுனால, சுக்கிரனோட சம்பந்தம் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள், ஒரு ஷார்ட் ட்ரிப் வெளியூர் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலை நிமித்தமாக செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஆறாம் அதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது, வக்கரகதியில் இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது இருந்தாலும் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டம். ரெண்டாம் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு பதினொன்றாம் இடத்துல வந்து புத பகவான் பத்தாம் அதிபதி இருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் வரார். இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி செவ்வாய் பதினேழு பத்தாம் இடத்துல வர்றார். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டின் அதிபதி அப்படின்றதுனால முயற்சிகளில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலில் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே சுக்கிர பகவான்றார். ரெண்டாம் அதிபதி ராசியிலேயே வந்து இருக்கிறதும் குரு பகவானால் பார்க்கப்படுறதும் ஒரு மிகப்பெரிய ஏற்றம். ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே வந்து இருக்கிறது பெரிய ஏற்றம். ஆனால் அது அவருக்கு நீச்ச வீடாக இருந்தாலும் குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த கன்னியாராசிக்காரர்கள் பார்த்தாலேயானால் இந்த ஷேர் மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணுறவா, அதை தவிர வந்து இந்த கணிதம் சம்பந்தப்பட்டமாக, அதை தவிர வந்து இந்த இது க கணிதம் சம்பந்தப்பட்ட, அதை தவிர லைப்ரரி இந்த மாதிரி புக்ஸ் சம்மந்தப்பட்ட, நோட் புக் சம்மந்தப்பட்ட அந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவங்க, அதை தவிர ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, அனலிஸ்ட்டு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் இவாளுகள்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலமாக இந்த மாதம் ஆவணி மாதம் அமைய போகிறது. இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து ப பதினொன்றாம் இடத்துல சுக்கிர அதாவது புத பகவான் இருக்கார். புத பகவான் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு மாறுறார். ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த புதன் எப்பொழுதுமே நிறைந்த கல்வியை கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறதும் தனித்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றி பெறும். தந்தையின் மூலியமாக திடீர் பணம் வரும். எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து கை கொடுக்கும். அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் தட்டி போயிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. நவம்பர் வரலும் வந்து இந்த சனி பகவான் வக்கரகதி நிவர்த்தி ஆகிற வரலும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு சமசப்தமத்தில் வந்து ராகு பகவான் இருக்கிறதன் மூலியமாக எதிர் மா அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர மாற்று மதத்தினர், மாற்று இனத்தினர் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பணம் வர வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நீங்கள் யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் நிகழும். இதன் மூலியமாக கன்னியாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் எல்லா விதமான முயற்சிகளும் நல்லபடியாகும். ஏன்னா மூணாம் அதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடம் போகிறார்.
அவரே எட்டாம் அதிபதின்றதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல போய் இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து செவ்வாயின் பார்வையும் குருவினுடைய பார்வையும் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக புதிய முயற்சிகள், இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இளைய சகோதரர்கள் மூலியமாக ஒரு அந்யோன்யமான பேச்சுவார்த்தைகள் நட நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில். இருந்தாலும் சில நாட்கள் வந்து முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் உங்களுடைய பிறந்த ராசிக்கு இன்றைய கோச்சார பிரகாரம் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம கால காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை வரலும் இருக்குது. அதாவது இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை வரலும் வந்து சந்திராஷ்டம காலம் இருக்குது. அதனால் சந்திராஷ்டம காலத்தின் போது புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்த இடையானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச இது அதாவது நெல் பச்சரிசி தானமாக கொடுத்துட்டு போங்க. அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த கன்னியா ராசிக்காரர்கள் பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய மாற்றம் வந்தே ஆகணும். அதை தவிர பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்கள் நீங்கள் வந்து வார வாரம் வியாழக்கிழமை எண்ணிக்கை, அதாவது வியாழக்கிழமை எண்ணிக்கை பெருமாள் கோயிலுக்கு போங்க. போயிட்டு அங்கே வந்து நேத்திர தரிசனம் பெருமாளுக்கு பண்ணுவா. அதை போய் பார்த்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல அப்படியே காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.